ராமாப்பூருங்கிற ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் விஜயா அப்புறம் ராணின்னு மாமியார் மருமகள் இருந்தாங்க. அவங்க அந்த ஊர்லேயே ஒரு மரத்தடியில் இட்லி கடை ஒன்று நடத்திட்டு வந்தாங்க. அந்த கடையிலிருந்து வர வருமானம் தான் அவங்க குடும்பத்தை நடத்துறதுக்கு உதவுச்சு. கொஞ்ச நாளாக இட்லி வியாபாரம் ரொம்பவே குறைஞ்சு போச்சு. அதை நினச்சி மாமியாரும் மருமகளும் ரொம்பவே கவலைப்பட்டாங்க. ஆனாலும் கூட அவங்க எப்பவும் போலவே இட்லி வியாபாரத்தை நடத்திக்கிட்டு வந்தாங்க. அன்னைக்கு ஒரு நாள் இட்லி சாப்பிட யாருமே வரலை. அதை நினச்சி மாமியாரும் மருமகளும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஏங்கத்த பாத்தீங்களா, இன்னைக்கு ஒருத்தர் கூட இட்லி சாப்பிட வரலையே, ஏன்னு தெரியல. நம்ம கடைய எல்லாரும் மறந்துட்டாங்களா என்ன? அம்மாடி மருமகளே, 3 நாளைக்கு முன்னாடி 4 பேர் சாப்பிட வந்தாங்க. நேத்து 2 பேர் தான் சாப்பிட வந்தாங்க. இன்னைக்கு அந்த ஆளுங்களை கூட காணோம். இந்த ஊர்ல இருக்கவங்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. இப்படியே போனா நம்ம கடையை மூடிட வேண்டியதுதான். என்னதான் பண்றதோ ஒன்றும் புரியல. மத்தியான வேலை வேற ஆயிடுச்சு. இனிமே யார் இட்லி சாப்பிட வரப்போறா? எல்லாம் சாப்பாடு சாப்பிட தான் போவாங்க. சரி வா, நம்ம வீட்டுக்கு போகலாம். இதுக்கு மேலே யாரும் இட்லி சாப்பிட வருவாங்கன்னு பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது. வீட்டில் போய் வேற எதுனா வேலை இருந்தால் பார்க்கலாம்.
அப்படின்னு பேசிக்கிட்டு மாமியாரும் மருமகளும் வீட்டுக்கு போனாங்க.
ஏம்மா மருமகளே, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு. நான் கொஞ்ச நேரம் எங்கே படுத்து தூங்குறேன். நீ ஏதாச்சும் வேலை இருந்தால் செய், இல்லைன்னா நீயும் போய் தூங்கு
அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் ராணி போய் தூங்கிட்டாங்க. ஆனால் விஜயாவால் இந்த வியாபாரம் குறைஞ்சதை ஏற்றுக்கவே முடியல. அவ ரொம்பவே வருத்தப்பட்டா. அவளால் எந்த வேலையுமே செய்ய முடியல. அதனால வீட்டுக்கு பின்னாடி இருக்க தோட்டத்து பக்கம் போவோம் அப்படின்னு போனான். அந்த சமயத்தில் விஜயாவோட கணவர் சுரேஷ் வீட்டுக்கு வந்தார். பெட்டில் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்த அம்மாவை பார்த்த சுரேஷ் இப்படி சொன்னார்.
அட அம்மா என்ன தூங்கிட்டு இருக்காங்க? இந்நேரம் ரெண்டு பேரும் கடையில எல்லாம் இருப்பாங்க. அம்மா வீட்ல இருந்தா விஜயா மட்டும் என்ன கடையில இருக்க போறா? அவளும் வீட்டுலதான் இருப்பா. விஜயா, விஜயா
அப்படின்னு மனைவிய கூப்பிட்டாரு. ஆனா விஜயா தோட்டத்துல இருக்கிறதுனால சுரேஷ் கூப்பிட்ட சத்தம் விஜயாக்கு கேட்கல. அதனால சுரேஷ் வீட்டுக்கு பின்னாடி இருந்த தோட்டத்துக்கு போனாரு. தோட்டத்துல தனியா நின்று புலம்பிக்கிட்டு இருந்த விஜயாவை பார்த்தாரு. அவரு விஜயா கிட்ட இப்படி கேட்டாரு.
விஜயா, நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அம்மா ஏன் இப்ப தூங்கிட்டு இருக்காங்க? நீங்க கடையில தானே இருக்கணும். கடையை விட்டுட்டு ரெண்டு பேரும் வீட்டுல வந்து இருக்கீங்க, என்னாச்சு? நீ ஏன் இங்க தனியா நின்னுக்கிட்டு இருக்க?
அதை ஏன் கேட்குறீங்க? நானும் அத்தையும் காலையிலே இட்லி கடைக்கு போயிட்டோம். ஆனால் இட்லி வியாபாரமே ஆகலை. யாருமே இட்லி சாப்பிட வரவும் இல்லை. மதிய வேலை ஆயிடுச்சு, இனி யாரும் வரமாட்டாங்க, வீட்டுக்கு போகலான்னு அத்தை கூப்பிட்டாங்க. அதனால நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் எனக்கு வீட்டுக்கு வர்றதுக்கு சுத்தமாகவே விருப்பம் இல்லைங்க. யாராவது ஒருத்தர் நம்ம கடை இட்லியை சாப்பிட்றதுக்காக கண்டிப்பாக வருவாங்கன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு.
ஓஹோ, அதனாலதான் ரெண்டு பேரும் இவ்ளோ சீக்கிரமாவே வீட்டுக்கு வந்துட்டீங்களா? அது சரி. இப்பெல்லாம் எங்க பார்த்தாலும் ஒரே ஃபாஸ்ட் ஃபுட் கடையா இருக்கு. சிக்கன் ரைஸ், நூடுல்ஸ், பர்கர் அப்படின்னு எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட்டா இருக்கு. அப்படி இருக்கும்போது யாருதான் இட்லி சாப்பிட வருவா சொல்லு? நீங்க பேசாம இந்த வேலையை விட்டுட்டு வேற ஏதாவது வேலை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது சமையல் கூட செஞ்சு விற்கலாம்ல. பேசாம நீங்களும் நூடுல்ஸ், பர்கர் அந்த மாதிரி ஏதாவது ஃபாஸ்ட் ஃபுட் சமைங்களேன், நல்லா கடை ஓடும். முதல்ல இந்த கிராமத்துல எந்த கடையும் இல்ல, நம்ம இட்லி கடை மட்டும்தான் இருந்துச்சு. அதனால நல்லா ஓடிக்கிட்டு இருந்தது. இப்பதான் எங்க பார்த்தாலும் ஃபாஸ்ட் ஃபுட்டா இருக்கே. நம்மளும் காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்க வேண்டியதுதான். நீயும் நாளையில இருந்து நூடுல்ஸ் ரெடி பண்ணி விற்கிறியா? நான் வேணா உனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்றேன்.
அட, என்ன நீங்கள் இப்படி பேசுகிறீங்க? ஃபாஸ்ட் ஃபுட் நல்லா போகுதுங்கிறதுக்காக நம்மளும் அதை செஞ்சு விற்கணும்னு அவசியம் இல்லைங்க. தரமான சாப்பாடு சாப்பிட்றவங்க உடம்பும் ரொம்ப தெம்பாக இருக்கணும். அவங்க உடம்புக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அந்த மாதிரி சமையலாக இருக்கணும். நீங்கள் என்னென்ன ஃபாஸ்ட் ஃபுட் செய்ய சொல்கிறீங்களே, அதெல்லாம் செய்ய முடியாதுங்க. வேணும்னா வேற ஏதாவது ஐடியா சொல்லுங்க, அது மாதிரி வேணால் செய்யலாம்.
இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே விஜயாக்கு ஒரு யோசனை தோணுச்சு. அத சுரேஷ் கிட்ட அவ சொன்னான்.
என்னங்க, நம்ம ஏன் ஐஸ் பிரியாணி செஞ்சு விற்கக்கூடாது?
ஐஸ் பிரியாணியா? அப்படின்னா என்ன? பிரியாணி செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சு விற்க போறியா என்ன?
அட, அது இல்லைங்க, பழைய சாதம். அதை தான் ஐஸ் பிரியாணின்னு சொன்னேன். பழைய சாதத்தில் நல்லா சில்லுன்னு தண்ணி ஊற்றி தயிரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, மீன் குழம்பு, கருவாடு, துவையல் இந்த மாதிரி சைட் டிஷ்லாம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது மக்களுக்கும் ரொம்ப நல்லது தானே. இந்த ஐடியா எப்படி இருக்குது? நான் ஐஸ் பிரியாணி செய்யலான்னு இருக்கேன்.
பரவாயில்லையே விஜயா, நல்ல ஐடியாவா தான் இருக்கு. உனக்கு மட்டும் எப்படிதான் இப்படிலாம் ஐடியா வருதுன்னே தெரியல. சரி, நீ அதையே சமைச்சு வித்து பாரு.
அடுத்த நாள் காலையில விஜயா அவ நினைச்ச மாதிரி ஐஸ் பிரியாணி செஞ்சு எடுத்துட்டு வந்திருந்தா. விஜயா கடையில புதுசா ஏதோ சமையல் பண்ணி இருக்கு அப்படின்றத பார்த்த ஊர் மக்கள் அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக வாங்கி சாப்பிட்டாங்க. எல்லாருக்குமே ஐஸ் பிரியாணியோட டேஸ்ட்டு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. எப்பவும் போல விஜயாவோட வியாபாரமும் நல்லா நடந்துச்சு. விஜயாவோட இந்த ஐடியாவால திரும்பவும் அவங்க குடும்பம் சந்தோஷமாயிடுச்சு.